பெரிய விஷயம்தான். 460 நாள் நின்று இருந்து வெளியே வந்திருக்காரு. அவர் வழக்கிலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
தொடர்ந்து வந்து எதிர்க்கட்சிகள் வந்து விமர்சனம் செய்யறாங்க பிஜேபி.
அவன் சொல்லுவான், அதுக்கு என்னங்க? ஏங்க நான் சொல்றேங்க இல்லைங்க, எதிர்கட்சிக்காரங்க விமர்சனம் பண்றதை பத்திலாம் கவலை இல்லை. 461 நாள் உள்ள இருந்து வெளியே வந்திருக்காரு. அவங்க அதை வந்து அவங்க விமர்சனம் பண்றாங்கன்னா அது அவங்களுடைய இது, அது அவங்க பண்ணுவாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
சார், அமைச்சர் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி வானதி ஸ்ரீனிவாசன்
அவங்க சொல்லுவாங்க, அமைச்சர்
அமைச்சரவை வந்து கொடுக்கவே கூடாது அப்படின்னு
எங்க கட்சிக்காரங்க வெளியே வந்தா நாங்க தான் வாழ்த்து சொல்லுவோம், அவங்க சொல்லுவாங்க. போங்க.
வேணா போனை இறக்குங்க முன்னாடி. நீங்க
தள்ளாதீங்க.
வேணா போனை இறக்குங்க முன்னாடி.
ஏ தள்ளாதீங்கப்பா, தள்ளாதீங்கப்பா.
கொஞ்சம் பின்னாடி.
ஏ அஜய், கொஞ்சம் பின்னாடி வாடா அஜய். ஏ தள்ளாதீங்கப்பா, தள்ளாதீங்கப்பா.
கொஞ்சம் பின்னாடி.
ஏ அஜய், கொஞ்சம் பின்னாடி வாடா அஜய்.
பெரிய விஷயம்தான். 460 நாள் நின்று இருந்து வெளியே வந்திருக்காரு. அவர் வழக்கிலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
சார், தொடர்ந்து வந்து எதிர்க்கட்சிகள் வந்து விமர்சனம் செய்யறாங்க பிஜேபி.
அவன் சொல்லுவான், அதுக்கு என்னங்க? ஏங்க நான் சொல்றேங்க இல்லைங்க, எதிர்கட்சிக்காரங்க விமர்சனம் பண்றதை பத்திலாம் கவலை இல்லை. 461 நாள் உள்ள இருந்து வெளியே வந்திருக்காரு. அவங்க அதை வந்து அவங்க விமர்சனம் பண்றாங்கன்னா அது அவங்களுடைய இது, அது அவங்க பண்ணுவாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
சார், அமைச்சர் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி வானதி ஸ்ரீனிவாசன்
அவங்க சொல்லுவாங்க, அமைச்சர்
அமைச்சரவை வந்து கொடுக்கவே கூடாது அப்படின்னு விமர்சனம்.
எங்க கட்சிக்காரங்க வெளியே வந்தா நாங்க தான் வாழ்த்து சொல்லுவோம், அவங்க சொல்லுவாங்க. போங்க.